Welcome to SoundaryaVlogs. Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சிக்கன் 65 மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ வந்து சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம சிக்கன் 65 பண்ணுற மாதிரி 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அதுலேயே வந்து பெப்பர் பவுடர் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
பார்த்துக்கோங்க.
அதுலேயே வந்து மல்லி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது அடுத்து வந்து இதில் உப்பு சேர்த்துக்கலாம்.
இல்லையா?
உப்பு வந்து நான் கொஞ்சோண்டு தான் சேர்க்குறேன், ஏன்னா வந்து நம்ம பிரியாணியில் உப்பு சேர்ப்போம்ல, அதனால். இப்போது இது சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம் எல்லாத்தையும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். பார்த்திங்கன்னா வந்து காரம் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன், பசங்க சாப்பிடுவாங்க. நீங்கள் வேணுன்னா காரம் எல்லாமே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பிரியாணிக்கு வந்து பிசைஞ்சு வச்சுட்டோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் பாட்டிலோடு ஊற்றுறதுனால எனக்கு அளவு தெரியும். உங்களுக்கு அளவு தெரிலன்னா நெய் ஊற்றின ஸ்பூன் வச்சு 2 ஸ்பூன் விட்டுக்கோங்க. இப்போது எண்ணெயும் நெய்யும் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதில் வந்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஸ்பைசஸ்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து மீடியம் சைஸில் கட் பண்ணால் பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் இருக்கட்டும். ஆகிற ஸ்டேஜ் வரும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வதங்கட்டும்.
ஹலோ.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன், ஏன்னா வந்து நம்ம சிக்கன் பிசைஞ்சு வச்சும்போது அதில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்தோம். அதனால் இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து தக்காளி கட் பண்ணி அது சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு ஊற வச்சுருந்தா சிக்கனை சேர்த்துக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து ஊற வச்சு இப்போ போடுறது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயிரில் வந்து ஏன் சொல்கிறேன்னா இது இப்போ ஊறி இருக்குல்ல தயிரில், அதனால இது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணியும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் வந்து ஒரு சிலவங்க வந்து பிரியாணியில் இருக்க சிக்கன் சாப்பிட மாட்டாங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பிரியாணியில் வந்து நான் தயிர் சேர்க்கலை. எதனாலனா வந்து நம்ம பிசைஞ்சு வச்சதுக்கு தயிர் சேர்த்தோம்ல, அதனால வந்து நான் தயிரை வந்து இப்போ தனியாக சேர்க்கலை. இப்போ வந்து இந்த பிசைஞ்சு வச்சு இப்போ வந்து இந்த சிக்கன் போட்டு சேர்த்து இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து இப்போ பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து சக்தி பிரியாணி மசாலா தான் சேர்த்துருக்கேன். நான் இது வந்து வெளியிலலாம் வாங்கலை, சாரி வெளியில் வாங்கினேங்கிறேன், வீட்டில் அரைக்கலை, கடையில் வாங்கின சக்தி பிரியாணி மசாலா தான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து பிரியாணி மசாலா வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன், பசங்க சாப்பிடுவாங்கன்னு. இப்போது பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு பிரியாணி மசாலா சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். கிண்டி விட்டதுக்கப்புறம் தண்ணி உடனே சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது தண்ணி நான் எவ்வளோ சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த அலாக்கு வச்சு நான் 1.5 அலாக்கு அரிசி எடுத்தேன். அதே அலாக்கு வச்சு 3 அலாக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அலாக்கில் வந்து ஒரு அலாக்கு நீங்கள் அரிசி எடுத்திங்கன்னா 2 அலாக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த அளவு தான் கணக்கு எப்பயுமே. இப்போது இது ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம். நான் எனக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் சேர்க்குறேன். நீங்கள் வேணுன்னா சீரக சம்பா சேர்த்துக்கலாம், இல்லை சாதாரணமாக நம்ம ரைஸ் வைக்கிறோம்ல அந்த ரைஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது ஒரு கொதி வரட்டும் ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை, புதினா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் லாஸ்ட்டாக சேர்க்கும் போது வந்து அவ்வளோ வாசனையாக இருக்கும், அவ்வளோ வாசனை வந்து இந்த மாதிரி லாஸ்ட்டாக சேர்க்கும் போது பயங்கர வாசனையாக இருக்கும் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி சாப்பிடும்போது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட்டுறலாம். நல்லா 2 விசில் போய் கேஸ் விட்டு ஆறிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ வாசனையாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் போல். பாருங்கள், ரைஸும் அவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், அடி பிடிக்கலாம் இல்லை, அவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். சிக்கனும் சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இந்த கரண்டி வச்சு இப்படி இது பண்ணாலே இல்லை சாஃப்டாக உள்ளே போகுது.
பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம பிரியாணி வந்து சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சிக்கன்லாம் அவ்வளோ பஞ்சு பஞ்சியாக வருது. ரைஸும் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வந்து பிசைஞ்சு வச்சு சிக்கனை போட்டதுனால அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.